Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் எழுபது சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளக்கோடு போட்ட பெரிய ரோடுங்க. பூமிக்கும் கிழக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஊருங்க, பூமிக்கும் மேற்கும் வந்து ஊருங்க. சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுபோக வந்து பார்த்திங்க அப்படின்னா விடியல பஸ்ஸு போகுது பாருங்கள். அதாவது பஸ் ரூட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அந்த ரோடு வந்து விடியல கவர் பண்ணி காமிச்சிருப்போம், பெரிய ரோடு. அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து வண்டி வாகனங்கள் வந்து போகக்கூடிய பிஸியாக இருக்கக்கூடிய ரோடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா தென்னந்தோப்பா நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க வச்சுக்கிட்டு பின்னும் பிறகு நீங்கள் சைட் போடுற மாதிரி இருந்தாலும் தாராளம் போடலாம். அதுக்கு வேண்டி பார்த்தீங்க அப்படின்னா சைட் போடுறது அப்படிங்கிறதுக்காக ஏக்கர் ஒரு கோடி ஒன்றரை கோடிலாம் கிடையாதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து எழுபது லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. நாலு ஏக்கர் எழுபது சென்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி மரம் வந்து எடப்புல போட்டாங்க, பகுதி வந்து எடப்புல போடலைங்க. அந்த அளவுக்கு அதாவது ரெண்டு ஸ்டேஜாக இருக்குது. கொஞ்சம் வளர்த்தியாக இருக்கிறதுல வந்து எடப்புல போட்டாங்க, கொஞ்சம் வளர்த்தி கம்மியாக இருக்கிறதுல வந்து எடப்புல வந்து இன்னும் போடலைங்க. நீங்கள் வேணும் அப்படின்னாலும் நம்ம போட்டுக்கலாம், இல்லை அப்படியே இருக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளம் இருக்கட்டும்ங்க. இந்த காடு முழுவதும் பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் ரோடு பேசுங்க. கிட்டத்தட்ட நாலு ஏக்கர் எழுபது சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுலேருந்து ஒரு அறநூறு அடி ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சொன்ன பெரிய ரோடுங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன கட் ரோடெல்லாம் இல்லை, நல்லா பெரிய ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் வாங்கி லோ பட்ஜெட்டில் சைட்டு போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போடலாமுங்க. ஏன்னா வந்து ரெண்டு ஊருக்கும் இடப்பட்ட கேப்பில் அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலிருந்து நீங்கள் udumalpet போகும் வழியில் வந்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் ஆறு வழிச்சாலையில் நீங்கள் வரலாங்க. அந்த ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த ரோட்டிலேருந்து நாலு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்கும். கெடிமேடு ஏரியான்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து ஃபுல் ரோடு பேஸ் கிடைக்கிறதுனால ரெண்டு நண்ப நண்பர்கள் மூணு நண்பர்கள் கூட வாங்கி பிரித்து வச்சுக்கலாமுங்க. இந்த நாலு ஏக்கர் எழுபது சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் எனக்கு உடனே வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. பாக்கி மூணு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி போர் தனி சீரிஸாக வந்துடுங்க. நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் பிரித்து நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாமுங்க. டோட்டலாக அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப சூப்பரான பூமிங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி இந்த ரேட்டுக்கு வாங்குறீங்க அப்படின்னா மூணு மடங்காக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேல் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா பெரிய ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. ரெண்டு பக்கமே வந்து ஊருங்க. ஊருக்கு கேப்பில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஏக்கர் தோப்பு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் வந்து பார்க்கணுங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான அதாவது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமையுமுங்க. ஒரே ரோடு மட்டத்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. குழி இல்லை எதுவுமே இல்லாமல் ரோடு மட்டத்துக்கே சுத்தமான செம்மண் பூமிங்க. அதுவும் நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்ருக்கோம். லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே இருக்கிறனால பராமரிக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால சேல் பண்ணுறாங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. லாஸ்ட் எண்டு வரைக்குமே ரோடு பேஸு ஒரே ஸ்கொயராக பாக்ஸ் வடிவத்தில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அது வந்து நம்ம ரேட்டு வந்து நம்ம சொல்லியிருக்கோங்க. எழுபது லட்ச ரூபா வந்து சொல்லும் விலைங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேச நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம சொன்ன ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு அடுத்த தோட்டம் விட்டு ரெண்டாவது தோட்டத்தில் இந்த ஊருங்க. அதாவது நம்ம தோ பூமி விட்டு ரெண்டாவது தோட்டம் அடுத்தது வந்து ஊருங்க. அதே மாதிரி மேற்கு வந்து ஊருங்க. ஊரடி தோட்டமும் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.